ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மண்டியில் இதை பற்றி போகிறோம்னா கார்டியானி ஆர்கானிக்ஸ் பிராண்டு சேர்ந்த ஒரு organic flowering booster பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பல்வேறு வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் தான் இருக்குது. எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து குறிப்பிடலை. ஆனால் இதில் வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது. அதனால தான் இது வந்து organic flowering booster அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இதை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் வந்து பூக்களை பெரிதளவில் கொண்டு வரதுக்காக பயன்படுத்தக்கூடியதுன்னு சொல்லலாம். அதாவது இதை பயன்படுத்துகிற மூலிமா பூக்கள் உற்பத்தியை வந்து நம்ம 3 மடங்கு அதிகரிக்க முடியும். அது எப்படி அப்படின்னா, சாதாரணமாக வரக்கூடிய பூக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிற மூலியமாக கிடையாது. அண்ட் இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் வந்து பூக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதும் கிடையாது. எப்படின்னா, வரக்கூடிய மொட்டுகளை சாதாரணமாக ஒரு 3 மொட்டுக்கு ஈடாகிற அளவுக்கு ஒரு மொட்டோட சைஸை வந்து இது கொண்டு வரும். ஸோ அதுதான் 3 டைம்ஸ் இது வந்து மகசூல் அதிகரிக்கிறதோட செயல்பாடு. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ மல்லிகை செடியை நம்ம உதாரணமாக சொல்கிறோம். மல்லிகை பயிரில் இந்த மழை காலத்தில் பூக்கக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், பூக்கள் வந்து ரொம்பவே சிறியதாக வரும். ஸோ இந்த டைமில் நம்ம மல்லிகை செடிக்கு இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் ஸ்ப்ரே பண்ணும்போது பூக்கள் வந்து கொஞ்சம் பெரிதளவில் வர்றதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் மல்லிகை செடி பூ பூக்கும்போது ஒரு கிராமுக்கு 2.5லேருந்து 3 பூ வர நிற்கும். சில பேருக்கு 3 பூ அப்படிங்கிற அளவில் வந்து எடை நிற்கும். அதாவது ஒரு கிலோவுக்கான அளவுன்னு பார்க்கும்போது 2500லேருந்து 3500 பூக்கள் வர வரும் மல்லிகைப்பூ எண்ணிக்கையில். இதுவே மழை காலத்துலேயும் சரி பனிக்காலத்துலேயும் சரி மல்லிகைப்பூவோட எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது ஒரு கிராமுக்கு குறைந்தபட்சம் 4 அப்படிங்கிற விகிதத்துலையும் அதிகபட்சமாக 7 அப்படிங்கிற விகிதம் வரக்கூட வரும். சில பேருக்கு ரொம்பவே சிறிய மொட்டுகளாக வரவங்களுக்கெல்லாம் 8 பூ கூட நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பூக்களோட காம்பும் வளராது, அதே நேரத்தில் அந்த பட்ஸ் அந்த மொட்டோட இதழும் பெரிதளவில் விரிவடையாது. அது காரணம் என்னென்னா, மல்லிகைப்பயிரை பொறுத்தவரை வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய வெப்பம் வந்து மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் கிடைக்காது. ஆனால் இதே மாதிரி தான் பல்வேறு வகையான பயிர்களில் சாதாரணமாக வரக்கூடிய சைஸ் கூட ஒரு சில பயிர்களில் வந்து பூக்களோட அளவு வந்து பெரிதளவில் வராது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் குறைபாடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி மொட்டுகளோட சைஸ் வந்து பெரிதளவில் வராமல் சாதாரணமாக சிறிய அளவுலேயே பூத்துட்ருக்கும். ஸோ இந்த ஃப்ளவரிங் பூஸ்டரை வந்து நம்ம எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் சரி, அந்த பயிரில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிஜன் அப்படிங்கிற பூக்களை பெரிதளவு உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோன், அதாவது பூக்கக்கூடிய ஹார்மோன் கூட சொல்லலாம். அந்த ஹார்மோனை வந்து இது ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அப்படி ஸ்டிமுலேட் பண்ணி விடுறது மூலிமா, தூண்டி விடப்படுறது மூலிமா எந்த ஒரு பயிர்லேயும் சாதாரணமாக அந்நேரத்துக்கு பூக்கக்கூடிய பூக்கள் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து இரண்டாவது நாளே அதோட எஃபெக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா செகண்ட் டே சாதாரணமாக இன்றைக்கி இருந்ததுக்கும் இரண்டாம் நாள் இருக்கிறதுக்கும் பூவோட சைஸ் வந்து பெரிதளவில் இருக்கும். அண்ட் இதோட எஃபெக்ட் வந்து கிட்டத்தட்ட 10 நாட்கள் வரக்கூட இருக்கும். ஒரு சில பயிர்களில் 2 வாரம் வரக்கூட இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா இடைவெளி நாட்கள்னு பார்க்கும்போது 10லேருந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அது எல்லா வகையான பூ வகை பயிருக்கும் பயன்படுத்தலாம். மல்லிகையாக இருக்கட்டும், இல்லைனா பிச்சியாக இருக்கட்டும், இல்லைனா சாமந்தியாக இருக்கட்டும், இல்லைன்னா கேந்தியாக இருக்கட்டும், இல்லைனா சம்பங்கி, காக்கடாம்பூ, இந்த மாதிரி எல்லா வகையான பூ வகை பயிர்களுக்குமே நம்ம அந்த பூக்களோட சைஸை வந்து பெரிதளவில் கொண்டு வரதுக்கு இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துகிற மூலயமா அந்த பயிர்களில் அந்நேரத்துக்கு இருக்கக்கூடிய பூக்களும் சரி, அதற்கு பிறகு ஒரு 2 வார காலத்திற்குள்ளே பூக்கக்கூடிய பூக்களும் சரி, எல்லாமே சைஸ் வந்து கூடுதலாக இருக்கிறத நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். அண்ட் இதை வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் கண்டிப்பாக பயன்படுத்தினா தான் பூக்களோட சைஸை வந்து நம்ம பெரிதளவு கொண்டு வர முடியுமானா அப்படி கிடையாது. இப்போ எந்த ஒரு பூ வகை பயிரும் பூ பூக்கக்கூடிய காலத்தில் அதோட சைஸ் வந்து நல்லபடியாக வர்றதுக்கு நம்ம அதுக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்களை சரிவர கொடுத்தாலே போதும். அது எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலும் சரி. ஆனால் அப்படி ஊட்டச்சத்துக்கள் சரிவர கிடைக்கக்கூடிய பயிருக்கும் நம்ம இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் பயன்படுத்தும் போது சாதாரணமாக வரக்கூடிய சைஸோட கொஞ்சம் பெரிதளவில் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இந்த பூக்களோட சைஸ் வந்து எதனால் குறையுது அப்படிங்கிறத வந்து சரியாக கண்டறிய முடியாதவங்க இந்த ஃப்ளவரிங் பூஸ்டரை பயன்படுத்தும் போது பூக்களோட சைஸ் பெரிதாகிறத பார்க்க முடியும். அண்ட் இன்னொன்று, நம்ம வந்து பயன்படுத்துகிறது மழை காலத்தில் மல்லிகை செடிக்கு நம்ம வந்து அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வரதுக்காக கல்டார் பயன்படுத்தியிருந்தோம். அதனால் பூக்களோட சைஸ் வந்து டெம்பரேச்சரால் சிறியதாக வர்றதுனாலையும் நம்ம பூக்களோட சைஸை பெரிதளவு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்தியிருந்திருக்கோம். அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml பயன்படுத்தினா போதும். அப்படின்னா 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு 16 ml பயன்படுத்தினாலே போதும். அதற்கு அதிகமாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் ஒருவேளை அதிக அளவு பயன்படுத்தினா பூக்களோட சைஸ் இன்னுமே பெரிதாக வரும் அப்படிங்கிற நினப்பில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்கிற பட்சத்தில் பூக்கள் வந்து மொட்டில் பூ பூக்காத நேரத்தில், அதாவது இப்போ எந்த ஒரு பயிரும் இரவு நேரத்தில் பூ பூக்கும் அப்படின்னா அந்த பயிருக்கு நீங்கள் அதிக அளவு இந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் பயன்படுத்திருக்கீங்க நம்ம சொல்லக்கூடிய அளவை தாண்டி அப்படின்னா இந்த பூ வந்து இன்றைக்கி காலையிலேயே விரியறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம மொட்டுகளை தொட்ட உடனே விரியறதுக்கான சான்சஸும் இருக்குது. நம்ம பறிக்கிறதுக்கு தொடும்போதே இதழ்கள் வந்து விரிவடைஞ்சிரும். ஸோ அதோட மார்க்கெட்டபிலிட்டி வந்து குன்றிடும், பூக்களுமே வேஸ்ட்டாக போயிடும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் அதிக அளவு பயன்படுத்திட்டீங்க, அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு இப்படி ஆகுது அப்படின்னா அதோட எஃபெக்ட் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பயிர்களில் 2 வாரம் வரை நிலைத்து வேலை செய்யும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் அதிக அளவு பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அதோட தன்மை போகிற வரையுமே மொட்டுகள் இந்த மாதிரி முன்கூட்டியே விரிகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதிக அளவு பயன்படுத்தாதீங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml பயன்படுத்தினாலே போதும். அண்ட் இந்த ஃப்ளவரிங் பூஸ்டரை வந்து நம்ம எல்லா வகையான மருந்துகளோடையும் சேர்த்து பயன்படுத்தலாம். எல்லா வகையான பூச்சிகளோடையும் சரி, பூஞ்சானங்களோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி எல்லா வகையான பூ வகை பயிருக்கு இதை பயன்படுத்தலாம். இதை பூ வகை பயிர்களுக்கு பயன்படுத்துகிற மூலிமா பூக்களோட சைஸை நம்மளால் 3 மடங்கு அதிகரிக்க முடியும். அண்ட் இந்த மாதிரி ஆகிறதுனால ஒட்டுமொத்தமாக பூக்களோட மகசூலோட அளவு வந்து கூடும். அண்ட் இந்த ஃப்ளவரிங் பூஸ்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து 1/4 லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 400 ரூபாயிலேருந்து 450 ரூபா கிட்ட வருது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp channel link வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வெப் பேஜில் வியூ சேனல் அப்படின்ட்டு WhatsApp சேனலோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வியூ சேனல் கொடுத்தீங்க அப்படின்னா WhatsAppக்கு ரீடைரக்ட் ஆகி சேனல் வந்து காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் நம்மளோட secondary channel Agrigrow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து 2 சேனலையும் காட்டும்.
அதில் Agrigrow shorts சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.